ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிளவுஸ் கட்டிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் இல்லை. நீங்கள் ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கட்டிங் வந்து சொல்லித்தரேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக துணி மடிக்கிற மாதிரி எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து கரப்பகுதி என் பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய அளவு ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு அளவெல்லாம் எடுத்து வச்சுருங்க. நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன். ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து கீழே போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா உங்கள் ப்ளவுஸில் இருக்கக்கூடிய பின் உயரம் தான் ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணணும். ப்ளவுஸுடைய பின் உயரம் மார்க் பண்ணிவிட்டு அது கூட அரை இன்ச் தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா கழுத்து அகலம் வந்து எடுக்கணும். நான் வந்து இது சின்ன சைஸ் ப்ளவுஸ் அப்படின்றனால 2.5 வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷோல்டர் ரெடி அளவு உங்கள் ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அது கூட 3/4 இன்ச் தையலுக்கு வந்து சேர்த்திக்கங்க. எனக்கு வந்து 2.25 இருக்குன்னா 3/4 இன்ச் சேர்த்து 3 மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது பின் கழுத்து இறக்கத்தையும் மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஆம்ஹோல் உயரம் வந்து ஒரு 5.5 இன்ச் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மேலே இருக்க நெக் ரவுண்டு ஷோல்டர் அளவு எடுத்து நேராக ஒரு லைன் போட்டுட்டு இதில் தான் நம்ம செஸ்ட் லைன் வந்து மார்க் பண்ணணும். உங்கள் ப்ளவுஸில் நீங்கள் உங்களுடைய செஸ்ட் ரவுண்ட் எடுத்து வச்சுருப்பீங்களா, அதை வந்து இங்கே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எப்பயுமே வந்து செஸ்ட் ரவுண்டு மார்க் பண்ணும்போது பட்டன் சைட்லேருந்து, அதாவது கொக்கிப்பட்டியில் இருந்து ஆம்ஹோல் அந்த சைடு ஜாயின் இருக்குல்ல, அது வரைக்கும் இருக்கக்கூடிய அளவு வந்து எடுத்துக்கங்க. அதை வந்து 3 டைம் இழுத்து சரியான அளவாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன். 8.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அது கூட 1.5 இன்ச் தையலுக்கு. அதே அளவை என்ன பண்ணலாம், கீழே இடுப்பு சுற்றளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். என் கீழே வந்து மேலே வச்ச செஸ்ட் ரவுண்டையே கீழேயும் மார்க் பண்ணும்போது உங்களுக்கு துணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம ஃப்ரண்ட்டு கட்டிங் பண்ணும்போது, அதாவது முன்பக்கம் வந்து நம்ம சில பேர் அந்த டாட்டுக்காக எக்ஸ்ட்ரா துணி வந்து விடுவாங்க, அது மாதிரி நம்ம விட தேவையில்லை இப்போ. அடுத்தது ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சுட்டு நீங்கள் ஆம்ஹோல் வளைவு, பேக் நெக்கு அது எல்லாமே மார்க் பண்ணிக்கிங்க. ஷோல்டருக்காக அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நீங்கள் ப்ளவுஸில் எடுத்துருப்பீங்களா அந்த அளவை செக் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு. கரெக்டாக இருக்குது. ஒரு 1/4 இன்ச்சு முன்னாடி தள்ளி ஒரு சிசர் கட் போட்டுக்கலாம். எதுக்காகனா இதை கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தைக்கும்போது சைடு ஜாயின் பண்ணும்போது அந்த சிசர் கட் வந்து மேட்ச் ஆகிறதுக்காக முன்னாடி தள்ளி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா சில டைம் நம்ம என்ன பண்ணிடுவோம், இழுத்து தைச்சிருவோம், அப்போ சிசர் கட் மாறும். அதுக்காக தான். இப்போ அவ்வளோதான். இது மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக் கட்டிங்க்கு தேவையான அளவுகள். இந்த அளவெல்லாம் மார்க் பண்ணி நான் பண்ணுற மாதிரி உங்களுடைய ப்ளவுஸை நீங்கள் உங்கள் அளவுக்கு கட்டிங் வந்து பண்ணிட்டீங்கன்னா பேக் சைடு கட்டிங் முடிஞ்சுது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவ் வந்து கட்டிங் வந்து பண்ணணும். ஸ்லீவ் கட்டிங் நான் வந்து என் சைடு ஃபோல்டிங் வந்து பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு ஆப்போசிட் சைடு ஃபோல்டிங் வந்து பண்ணிக்கலாம். எப்படி பண்ணாலும் இப்போ நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துட்டேன். அடுத்தது ஸ்லீவுடைய உயரம், உங்களுடைய கை உயரம் ப்ளஸ் தையலுக்கு அரை இன்ச்சு அதை சேர்த்து மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் கை கீழ் உயரம் பொதுவாக வந்து 3.5 இன்ச் வந்து எடுத்துக்கோங்க. அது எல்லா சைஸ் ப்ளவுஸ்க்குமே வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். நான் இப்போ என்ன பண்ணுறேன், கை உயரம் ப்ளஸ் அரை இன்ச் தையலுக்கு சேர்த்திட்டு கை கீழ் உயரம் அப்படின்றது 3.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது நமக்கு ஆம் ஹோல் ரவுண்டு ஆல்ரெடி நம்ம ப்ளவுஸில் எடுத்து வச்சுருப்போம். அந்த அளவை மார்க் பண்ணி அதுலேருந்து 1.5 இன்ச், ஸ்லீவ் ரவுண்டு அதில் இருந்து 1.5 இன்ச்.
அது ரெண்டுக்கும் லைன் போட்டுட்டு மேலே இருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச் மார்க் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் அந்த வளைவு வந்து எடுத்துருங்க. அடுத்தது ஆம்ஹோல் டெப்த்துக்காக கீழே ஒரு அரை இன்ச் வந்து இறக்கம் கொடுத்து ஆம்ஹோல் டெப்த்து வந்து பண்ணிடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் ஸ்லீவெல்லாம் கட் பண்ண தேவையில்லை. இப்போ நான் சொல்கிற இந்த 2 இன்ச் மெஷர்மெண்ட்டும் வந்து உங்களுக்கு ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்குமே வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பாடியாக இருந்தால் அதை வந்து 3 இன்ச்சாக வந்து மாற்றிக்கிங்க. 2 2.5 அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் சின்ன சைஸ் அப்படின்றனால நான் 2 வந்து எடுத்திருக்கேன். அடுத்தது ஆம்ஹோல் டெப்த்தும் கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம முன்பக்கம் வந்து கட்டிங் வந்து பண்ணணும். முன்பக்கம் கட்டிங் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நேர் கட்டிங்காக கிராஸ் கட்டிங்கான்னு பார்த்துங்க. நான் வந்து இப்போ நேர் கட்டிங்கில் தான் வந்து பண்ணுறேன். கரைப்பகுதி நமக்கு தேவையில்லை, அதனால் ஒரு ஸ்கேல் அளவு ஒரு அரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா பேக் சைடு பீஸ் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அந்த பேக் சைடு என்ன அளவு இருக்கோ அதே அளவை ஆம் ஹோலு, ஷோல்டர், அந்த சைடு அளவு அது எல்லாமே சேம் அளவாக மார்க் பண்ணிக்கிங்க. பேக் நெக்கில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் லைன் போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. ஏன்னா நம்ம முன் கட்டிங் தான் வந்து பண்ண போகிறோம். இப்போ அடுத்தது முன் உயரம் வந்து பேக் பீஸை மடிச்சுட்டு நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். ஒரு 13.5 இன்ச் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது முன் கழுத்து ஒரு 6 இன்ச் அந்த மாதிரி வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுடைய முன் கழுத்து உங்களுடைய முன் உயரம் எடுத்துக்கங்க. இப்போ நான் மார்க் பண்ணுறது நெக் ரவுண்டு கழுத்து அகலம் 2.5 மார்க் பண்ணிவிட்டு 1.25 1.25 வந்து எடுத்துக்கிறேன். சைட்லையும் 1.25 மேலே ஏற்றிக்கிறேன். இது வந்து பட்டியோடைய அந்த ஷேப்க்காக வந்து நம்ம எடுத்துக்கிறது. அதுக்கும் ஸ்கேல் வச்சுட்டு நீங்கள் லைன் போட்டு வழக்கமாக நம்ம வி போடுற மாதிரி போட்டுக்கங்க. ஃப்ரண்ட் நெக்கு ரவுண்ட் நெக்னா நீங்கள் வந்து ரவுண்ட் பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் டெப்த்து நான் வந்து ஒரு அரை இன்ச் அந்த சென்டரில் மட்டும் இருக்கிற மாதிரி வந்து லைட்டாக வளைவெடுத்து நான் கொடுத்துருக்கேன். நெக்கு லூஸ் வரக்கூடாதுன்னு நெக்கு கிட்ட மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச் வந்து நான் கிராஸ் வந்து பண்ணியிருக்கேன். இந்த டாட் அப்படின்றதெல்லாம் நம்ம தைக்கும்போது வந்து போட்டுக்கலாம், மார்க்கிங் வந்து பண்ணிக்கலாம். அதனால் நான் இதில் டாட் வந்து மார்க் பண்ணி காமிக்கலை. இப்போ இதை அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். சிசர் கட் வந்து பண்ணுக்குங்க. அந்த centre dot, arm hole dot அது எல்லாமே வந்து சிசர் கட் பண்ணி வைக்கணும். அடுத்தது நம்ம பட்டி அளவு வந்து எடுக்க போகிறோம். பட்டி இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான அளவு. அது எப்படின்னு இந்த வீடியோவில் பாருங்கள். பேக் பீஸ் மேலே ஃப்ரண்ட்டை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் இருக்குது பாருங்கள், அதில் வந்து எடுத்துகிட்டு பட்டியில் ஃபஸ்ட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்கு மட்டும் ஒரு அரை இன்ச்சுக்கு லைன் வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ பட்டியுடைய அந்த லென்த் எவ்வளோ இருக்குன்னு அந்த கேப் வரைக்கும் பாருங்கள். இந்த கேப்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் எவ்வளோ வருதோ அது கூட அரை இன்ச் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அந்த சைடு கேப் எடுத்தோம்னா அது ஒரு மேக்ஸிமம் 3 3.25 அந்த மாதிரி வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு அரை இன்ச் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த அரை இன்ச்சில் இருந்து கீழே போட்டிருக்க லைன் வரைக்கும் ஃபஸ்ட்டு பட்டி உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கங்க. எனக்கு 3 இருக்குது. ரெண்டாவது பட்டி உயரம் 2.5 வந்து எடுத்துக்கிறேன். மூணாவது பட்டி உயரமும் 3 வந்து எடுத்துக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட் பீஸில் அந்த அரை இன்ச் நான் எதுக்காக மார்க் பண்ணியிருக்கேன்னா பட்டியோடைய ஸ்டிச்சிங்க்காக, ஸ்டிச்சிங் லைன் நமக்கு வேணும்ல, அதுக்காக வந்து மார்க் பண்ணி அதில் இருந்து அளவெடுத்து பட்டி வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ மீதி இருக்க துணியில் என்ன பண்ணலாம், இதே மாதிரி நம்ம இன்னும் 2-3 பட்டி வந்து கட் பண்ணிக்கணும். மொத்தம் பட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடுக்கு 3 பீஸ் வந்து வைக்கலாம். கொஞ்சம் திக்காக வேணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு 4 பீஸ் வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு பட்டன் பீஸ் வந்து எடுக்கணும். கீழே அந்த லைன்லேருந்து ஃப்ரண்ட் நெக்கு வரைக்கும் நம்ம பேக் நெக்கு கட் பண்ணோம்ல, எப்பயுமே அதில் வந்து நீங்கள் பட்டன் பீஸ் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம்.
மீதி இருக்க பீஸில் வந்து கிராஸ் பீஸ் நம்ம வந்து நெக்குக்கு கொடுப்போம்ல, அந்த கிராஸ் பீஸ் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய ப்ளவுஸையும் நீங்கள் கட்டிங் வந்து பண்ணுங்கள். எந்த சைஸாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பாடி பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் மீடியமாக இருந்தாலும் கட்டிங் ஒரே மாதிரி வரும், மெஷர்மெண்ட் மட்டும்தான் வந்து மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.